அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சின்ன வயசுலேருந்து தீபாவளி அப்படின்னா நமக்கு எப்படி ரொம்ப ரொம்ப மெமரபிளான விஷயமா இருந்ததோ அதையே அப்படியே நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுவும் காலையில் மட்டன் குழம்பு இல்லைன்னா சிக்கன் குழம்பு, இது இல்லாத தீபாவளி நிஜமாவே ரொம்ப கஷ்டம்தாங்க. என்ன ஒன்று, சின்ன வயசில் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க, உட்காந்து சாப்பிடும்போது அவ்வளோ சுகமாக இருக்கும். இப்போ நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்றதுக்குள்ளே அடப்போங்கடா அப்படின்னு இருக்கு. சாமி கும்பிடும்போது பசங்க, அம்மா நாங்கெல்லாம் புது ட்ரெஸ் போட்டிருக்கோம், நீங்கள் இன்னும் புது ட்ரெஸ் போடலையேன்னு கேட்டானுங்க. கிச்சனில் வேலை இருக்குல்லப்பா, அதெல்லாம் நான் தானே பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு பதிலும் பேசாமல் அமைதியாக சாமியை கும்பிட்டு வெடி வெடிக்க போயிட்டாங்க. அவ்வளோதாங்க நம்ம வாங்கி வந்த வரோம். தீபாவளியாச்சே ஒரே ஒரு பட்டாசாவது வைக்கணுமேனு ஒரே ஒரு பட்டாசை நம்ம செஞ்ச பலகாரத்தை நம்மளே வச்சு சாப்பிட்டா எப்படி, பக்கத்தக்கத்தில் கொடுக்கணும்னு அவங்களையும் லைட்டாக கொடுமைப்படுத்திட்டு வீட்டில் அத்தைக்கிட்டையும் அம்மா கிட்டையும் எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு. மத்தியானம் லஞ்சுக்கு மட்டன் தொக்கு தங்கச்சி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தா, நானும் கொஞ்சம் மட்டன் கிரேவி மட்டன் குழம்புலாம் செஞ்சுருந்தேன். இது இல்லாமல் வெளியே பிரியாணி வேறு. எல்லாரும் மத்தியானம் ஒரே நேரத்தில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு டேவை நல்லபடியாக முடிச்சாச்சு. அதான் தீபாவளி முடிஞ்சிருச்சு. அடுத்த வேலையை பார்ப்போம்.